ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ, மதராசி.
மദ്രാசி நே மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
வணக்கம் Madurai 360 ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vetti Paiyen Venkat. இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, தன்னோட தலையை ஸ்கிரீன்ல பார்க்க 1.5 வருஷம் தவமா தவம் இருந்த தல பக்தர்களுக்கு இன்னைக்கு தரமான சம்பவம் viswasam, அதை பார்க்க வந்திருக்கோம். வீரத்துக்கு நாங்க, விசுவாசத்துக்கு நாங்க, மதுரை நாங்க. ப்ரோ, 1.5 வருஷம் கழிச்சு தலை வந்து ஸ்கிரீன்ல வராரு, எப்படி எதிர்பார்க்கறீங்க?
இது வந்து எங்க தலைக்கு நான் காத்திருக்கல, தவமா இருந்திருக்கோம். எங்க தலைக்கு 1.5 வருஷம் தவம்.
ப்ரோ, படத்துக்காண்டி நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு படத்துல எந்த மொமெண்ட்ல தலையை ரசிக்கணும்?
படத்துல எந்த மொமெண்ட் இல்ல, தலை வந்தாலே போதும். எங்களுக்கு வந்து படம் ஓடுற அவசியம் இல்லை, எங்க தலையை ஸ்கிரீன்ல காட்டணும்.
உடம்புல பச்சையே குத்தி வாழ்ந்துகிட்டு இருக்க தலை ரசிகன் நானு. தீவிரமான தலை ரசிகன். தலை தான் கடவுளு, கடவுளு தான் தலை. சரியா?
கேட்டீங்க 100வது நாள் இந்த எனர்ஜி இருக்குமாண்டு. நாங்க தலையை பாக்குறதுக்கு 506 நாள், அதாவது 1.5 வருஷம் காத்திருக்கோம். 100வது நாள் அந்த எனர்ஜி இல்லாம போயிருமா எங்களுக்கு?
படம் மிரட்டு. எங்க தலைய ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும், எந்த பேட்டு வந்தாலும் ஓட்டு வந்தாலும் ஓடிப்போம்.
குட்டி தலை ஆத்விக் இருக்கார்ல, அவர் படத்துல ஒரு என்ட்ரி கொடுத்தாங்கன்னா உங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும்?
அண்ணன் சாலினி என்ன அதை பத்தி கவலை வந்து எங்களுக்கு எப்பயுமே கிடையாது. அண்ணன் இருக்க வரைக்கும் நாங்க இருப்போம். படம் ஓடலைன்னா நாங்க இட்டு கொடுப்போம். முடிஞ்சா மோதிக்க, முடியலன்னா வேடிக்கைதான் பாத்துக்கிடுவோம். அதையும்
தலையோட விசுவாசத்துக்காண்டி நாங்கள் என்றைக்கும் பொறுமையாக தான் இருப்போம். இன்னைக்கு வந்து அதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். இன்னும் ரொம்ப நேரம் கிடையாது. இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1 ஹவர் தான் இருக்கு. தலை பொங்கலுக்காண்டி இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்கு.
வேட்டிக்கட்டு பாட்டிலே உங்களுக்கு பிடிச்ச லைனு
வந்தாண்டா மதுரைக்காரர் சேர சோரபாணியா சேர்த்துக்கட்டு அந்த லைன் தான்.
சரி, மதுரைக்காரரா தலை வராரு, மதுரையில தான் இப்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபீலிங் எப்படி இருக்கு?
செம்மையான ஃபீலிங் ஜி.
சித்தாந்தூர்ல எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்கு.
தலைக்காக ஒரு வார்த்தை, தலையை பத்தி ஒரு வார்த்தை.
சொல்லுங்க மாப்ள.
துணிவே துணை, வாழையில வாழ விடு. மூணாவது சொல்லணுமா சொல்லிட்டாப்புல, தன்னம்பிக்கை தன்னடக்கம் தனி வழி. தானே
தகப்பன் தூக்கி விட்ட தலைவன் இல்ல, தமிழ்நாடே தூக்கி விட்ட
தலை.
ஒரு விரல் புரட்சின்டாப்ல என்ன நடந்துச்சு? உங்களுக்கு எல்லாம் 1000 ரூபாய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க.
செய்றாங்க.
யார் திருப்பி 1000 ரூபாய் தூக்கி எறிஞ்சாங்களா? யாருமே எறியல, இன்ன வரைக்கும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. படமே ஓடாது, அரசியலுக்கு வந்து படம் ஓடாது.
படம் ஓடவே ஓடாது. ஆனா வெற்றிகளை வைப்பாங்க.
சரி, அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி அஜித் சிட்டிசன்னே சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓடிக்கிட்டு இருக்குது.